அம்மா, இன்னைக்கு செம்பருத்தி செடியை பற்றியும் நமது லைஃப்பை பற்றியும் நமது வாழ்க்கையை பற்றியும் பேச போகிறோமா. உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இடையில நிறைய டிப்ஸ் இருக்குமா, சரிங்களா? இது வந்து செம்பருத்தி செடிமா. என்கிட்ட ஒரு 5 வருஷமாக இருக்காங்கங்க. ஆனால் இந்த செடியோட தாயகம் மகாபலிபுரத்தில் A2B hotel இருக்கும் பாருங்க, அதுதான் இவங்களுடைய தாயகம். நான் சென்னை போகும்போது அங்கே போயிட்டு செக்யூரிட்டி கிட்ட கொஞ்சம் காசு கொடுத்து இதில் 2 கிளை வாங்கிட்டு வந்து வச்சோம்மா. ஏன்னா இவங்க இலை வந்து கலர்ஃபுல்லாக இருப்பாங்க பாருங்க. இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கிறதுனால அவங்க அழகுக்காக வச்சுருந்தாங்க. அங்கேருந்து வாங்கிட்டு வந்தேன், சரிங்களா? அதை பாருங்க. இது வந்து நல்லா ஹைட்டில் இருந்தாங்கம்மா, ரொம்ப ஹைட்டாக இருந்தாங்க. நான் வந்து ஒரு 1 மந்த் இருக்குமா, 1 மந்த் இருக்காது, ஒரு 25 நாள் இருக்கும். அப்போ வந்து கவாத் பண்ணிட்டேன். கவாத் பண்ணிட்டேன்னா நம்ம கட் பண்ணி விடணும், ரொம்ப வளர்த்தி வேணாம். இதை பாருங்க, இதை வந்து வெட்டி விட்ருக்கேன். வெட்டி விட்டதுக்கப்புறம் 2 பிரான்ச் உனக்கு தெரியுதுங்களா? வெட்டி இந்த மாதிரி 2 பிரான்ச் வரும். அதுக்காக தான் நம்ம வந்து கரெக்டான நேரத்தில் கரெக்டான பருவத்தில் நம்ம வந்து கவாத் பண்ணணும். தை மாதம் எப்பொழுதும் செழிப்பாக இருப்பாங்க, ஆடி மாதம் செழிப்பாக இருப்பாங்க. அப்போ தான் நம்ம கவாத்து பண்ணணும். இங்கே பாருங்கள், இந்த இடமும் கவாத்து பண்ணியிருக்கேன். இதில் 3 வராங்க பாருங்கள், இதில் 3 வராங்க. ஹைட்டு போகிறதெல்லாம் நான் கவாத்து பண்ணி விட்டேம்மா. ஒவ்வொரு கிளையுமே நம்ம கவாத்து பண்ணால், இது பாருங்கள், இதுவும் கவாத்து பண்ணதான். எத்தனை பிரான்ச் வராங்க பாருங்கள், 1 2 3 இந்த 4, மேக்சிமம் 4 வராங்க பார்த்தீங்களா? இப்போ இந்த மாதிரி 4 வந்தால் நமக்கு 4 பூ கிடைக்கும். சிங்கிளாக இருந்தால் நமக்கு சிங்கிள் பூ தான் கிடைக்கும், சரிங்களாம்மா? அதனால தான் இதை வந்து டைமுக்கு நம்ம கவாத் பண்ணி விடணும். இங்கே கீழே எவ்வளோ அடர்த்தியாக இருக்காங்க பாருங்கள். செம்பருத்தி செடி கீழே எவ்வளோ அடர்த்தியாக இருக்காங்க பாருங்கம்மா. இந்த மாதிரி அடர்த்தியாக நமக்கு செம்பருத்தி வேணும்னா நாம் வந்து கவாத்து தான் பண்ணி விடணும்மா. இதோ கவாத் பண்ணதுக்கப்புறம் நமக்கு 4 பூ பூத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து செம்பருத்தி டீ போட்டு சாப்பிட்லாம். வெறுமனே இந்த இழை அந்த நடு தண்டை எடுத்துகிட்டு நம்ம சாப்பிட்லாம். குழகுழப்பு கொடுக்கும், ஆரோக்கியமானதுமா. இந்த இலையை வந்து தலை தேய்ச்சிக்குள்ள குடிக்கலாம், சாரி குளிக்கலாமா. இப்போ எதுக்காக நம்ம கவாத்து பண்ணுறோன்னா, நம்ம வாழ்க்கையில் ஒரு சில நெகட்டிவ் கேரக்டர் இருப்பாங்க.
நாம் எங்கேயோ எதோ சிந்தனைனா நம்மளை பேசி குழப்புவாங்க. அவங்க தான் நெகட்டிவ் கேரக்டர். நம்ம அவங்க சொன்னதே வச்சுட்டு நாம் மனசு வருந்தி உக்காண்ட்ருப்போம். ஒரு சில உறவுகளையும் நம்ம நீக்கிற மாதிரி தாம்மா இந்த செடி கவாத்து பண்ணி நம்ம முறையாக பாதுகாக்கிற மாதிரி நம்ம குடும்ப உறவுகளையும் நம்ம பாதுகாக்கணும். கொஞ்சம் ராங்காக போனால் நம்ம விலகிட வேண்டியதான். அதுக்கு இந்த செம்பருத்தி செடி ஒரு வாழ்க்கைக்கே உதாரணமாக. நாம் எப்படி கலர்ஃபுல்லாக நல்லா எனர்ஜிக்காக குழந்தைங்கள பிள்ளைங்கள கவனிக்கிற மாதிரி இவங்க அழகாக பூ கொடுத்துட்ருப்பாங்க. சரிங்களா? அதை மொக்கு நிறையா வச்சுருக்காங்க பாருங்கம்மா. இதெல்லாம் கவாத்து பண்ணலாம் நமக்கு கிடைக்காது. இப்போ கவாத்து பண்ணதுக்கப்புறம் பூக்களோட எண்ணிக்கை அதிகமாகும். ஆனால் கவாத்து பண்ணால் 10-15 நாள் நமக்கு வந்து பூ இருக்காதும்மா. அந்த மாதிரி இந்த வருஷம் எனக்கு இருந்தது. நான் வந்து என்கிட்ட ஒரு 10 செடிக்கு மேலே இருக்கும் செம்பருத்தி. நான் மொத்தமாக கவாத்து பண்ணலை, 3 மூணாக கவாத்து பண்ணி அவங்க பூ கொடுக்க ஆரம்பித்த உடனே திரும்ப கவாத்து பண்ணேன். அப்போ நமக்கு பூக்கள் எண்ணிக்கை கொஞ்சம் தான் குறையும், ரொம்ப குறையாது. சரிங்களா? அந்த மாதிரி நம்ம நல்ல பழக்கங்களை வளர்த்துக்கணுமா. நம்ம ஒரு குடும்பத்தை மெயின்டைன் பண்ணுற மாதிரி தான் நம்ம இந்த செடிங்களை வளர்க்குறது. செம்பருத்தி செடி உங்கள் வீட்டில் இருக்காமா? எத்தனை வருஷத்து செடி இருக்குது? இந்த மாதிரி கவாத்து பண்ணியிருக்கீங்களா? உங்கள் வீட்டில் நிறைய பூ கொடுக்குதுங்களா? நீங்கள் செம்பருத்தி டீ அருந்துறீங்களா? இல்லை நீங்கள் அப்படியே இதை பாருங்கள், இதை இப்போயே கூட பிரித்து இதை நான் சாப்பிட்டுடுவோம்மா. இந்த நடு இதை எடுத்துகிட்டு நான் இப்போ சாப்பிட்டுடுவேன். இது நம்ம ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லது. குழகுழப்பாக இருப்பாங்க, வெண்டைக்காய் மாதிரி குழகுழப்பாக இருப்பாங்க. அது மாதிரி கொஞ்சம் இல்லாதவங்க எங்கேயாவது ஒரு கிளை வாங்கி வைங்க. எவ்வளோ பெரிய ட்ரம்மில் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? இது வந்து நமக்கு நிறைய பலன் கொடுக்கும். செம்பருத்திலாம் சீக்கிரம் போகிறதில்ல, இது மரம் மாதிரி நமக்கு உழைக்கிறது. அந்த மாதிரி கொஞ்சம் பெரிய செடியெல்லாம் நான் ட்ரம்மில் வச்சிருவோமா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு என்ன வீடியோ வேணும்னு கேளுங்கம்மா. ரொம்ப நன்றிம்மா.